Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் முப்பத்தி நான்கு. ஆர்கே பவனம். மதிய வெயிலின் வெம்மை தெரியாத வண்ணம் அங்கே ஓங்கி வளர்ந்திருந்த மரங்கள் அம்மாளிகைக்கு குடை பிடித்திருந்தன. மாளிகையின் சின்ன எஜமானன் மனைவியுடன் ஊட்டியில் தான் தங்கப்போவதாக சொல்லிவிட்டு குடும்பத்துடன் அங்கேயே சென்று விட்டவர் மனைவியுடன் திரும்பி வந்த பரபரப்பில் பணியாட்கள் பம்பரமாய் சுழன்று கொண்டிருந்தனர். துளசியும் கிருஷ்ணாவும் மதிய உணவை கொறித்தபடி உணவு மேஜையில் எதிரெதிராக அமர்ந்திருக்க பணியாளர் ஒருவர் பவ்யமாக பரிமாறினார். துளசி அவரை செல்லுமாறு பணித்தவள் தங்கள் இருவருக்காக ஏன் இத்தனை நபர்கள் பட்டினி கிடக்க வேண்டும் என்று சொல்லி அனைவரையும் அனுப்பிவிட்டார். கிருஷ்ணா ஒரு புருவச் சுழிப்புடன் இதை கண்டும் காணாதது மாதிரி இருந்துவிடவே துளசி, கல்லூலி மங்க வச்சா குடுமி செரச்சா மொட்டான்னு இருப்பான். ஒன்னு ஓவரா லவ்ல முழ்கிறது, இல்லனா எக்கேடோ கெட்டு போன்னு கண்டுக்காம இருக்கிறது. எல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு கிருஷ்? ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உனக்கும் என்னோட மனசு புரியும். அது வரைக்கும் உன்னோட உதாசீனத்தை பார்த்து நான் கோவப்பட்டுடக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிறேன் என்று எண்ணிக்கொண்டாள். கிருஷ்ணாவும் உருகுனா மெழுகு, இருகுனா இரும்பு என்று சொல்லும் அளவுக்குத்தான் துளசியிடம் நடந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கே புரிந்தது அவன் செய்யும் அனைத்தும் துளசியின் மனதை வருத்தம் கொள்ள செய்யும் என்று. ஆனால் அவளுக்கு தன் மீது நம்பிக்கை இல்லையே என்ற ஒரு எண்ணம் அவனது மற்ற தயக்கங்கள் யாவற்றையும் நொறுக்கி விடுவதால் அவனால் இறுக்கமாக மட்டுமே நடந்து கொள்ள முடிகிறது. துளசி அவனது இந்த கோபத்தை எல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை என்பது அவனுக்கு தெரிந்தால் அவன் நிலை என்னவாகும் என்பது கிருஷ்ணா மட்டுமே அறிந்த ஒன்று. பலவித சிந்தனை ஓட்டங்களுடன் சாப்பிட்டு முடித்தவர்கள் ஆளுக்கொரு திக்காய் சென்று விட்டனர். துளசி தரைதளத்தில் தோட்டத்தை பார்த்தபடி அமைந்திருந்த அவர்களின் இப்போதைய அறைக்குள் புகுந்து கொள்ள கிருஷ்ணா தனக்கு அலுவலகத்தில் வேலை இருக்கிறது என்று முணுமுணுத்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறினான். அவனது கார் சென்ற இடம் R K cotton mill private limited. அவனது தாத்தா சிறிய அளவில் ஆரம்பித்த பஞ்சாலை அது. இதுபோன்ற எண்ணற்ற பஞ்சாலைகளும் நூற்பாலைகளும் தான் கோயம்புத்தூருக்கு தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்ற பெயரை வாங்கி கொடுத்தவை. ஆனால் இன்றைய நிலையில் அரசின் வரி கொள்கை, தொழிலாளர்களின் போராட்டம், ஏற்றுமதியில் கெடுபிடி இவையெல்லாம் தாண்டி நல்ல லாபத்துடன் நடந்து வரும் காட்டன் மில்களில் ஆர்கே காட்டன் மில்லும் ஒன்றாகும். அதன் உற்பத்தி சரி பாதியாக அவர்களின் நூற்பாலைகளுக்கு செல்ல மீதி ஏற்றுமதி செய்யப்படுகிறது.
ஏற்றுமதி செய்ய வேண்டிய சரக்கு பரந்து விரிந்த அந்த மில் வளாகத்தின் வடக்கு மூலையில் உள்ள சேமிப்பு கிடங்கில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. ராகுலின் எச்சரிக்கைக்கு பிறகு அந்த சேமிப்பு கிடங்குக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருந்தது. கிருஷ்ணா அதன் நான்கு பக்கங்களும் இருந்த சிசிடிவி கேமராவுடன் அதன் வாயில் கேட்டில் காவலுக்கு நின்றவர்களை திருப்தியுடன் பார்த்துவிட்டு தனது அலுவலக அறைக்கு விரைந்தான். தனது அறையில் அமர்ந்து கோப்புகளை புரட்டியவன் மேலாளரை அழைத்தான். அவரிடம் அந்த ஏற்றுமதி ஆர்டரை பற்றி விவரங்களை கேட்டவன் இந்த ஆர்டரை பெற எந்தெந்த நிறுவனங்கள் போட்டி போட்டன என்ற தகவல் தனக்கு இன்னும் சில மணி நேரத்தில் தெரிய வேண்டும் என்று ஆணையிடவே மேலாளர் விழித்தார். முழிக்காதீங்க ஜெகதீசன் சார், இந்த ஃபாரின் கம்பெனியோட நமக்கு டீல் பேசின அந்த மீடியேட்டரை பிடிங்க. அவன் கண்டிப்பா நம்ம கிட்ட மட்டும் பேசியிருக்க மாட்டான். அவன் யார்கிட்டலாம் பேசினா, யாரெல்லாம் இதுல இன்ட்ரெஸ்டா இருந்தாங்கன்னு ஃபுல் டீடைல்ஸ் என் டேபிளுக்கு வரணும். அண்ட் இனிமே ஒவ்வொரு எக்ஸ்போர்ட் ஆர்டருக்கும் இதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ண நல்லது என்று கட்டளையிட்டவன் கோப்புகளில் மீண்டும் மூழ்கிவிட்டான். அவனது கட்டளையின்படி சில மணி நேரத்தில் அந்த விவரங்கள் அடங்கிய கோப்பு அவனது மேஜையின் மீது சமர்ப்பிக்கப்படவே கிருஷ்ணா எதிர்பார்த்தவனது பெயர் அதில் இடம் பெற்றிருந்தது. ஆம், சக்கரவர்த்தி குழுமத்தின் பெயரும் அதில் இடம் பெற்றிருக்கவே கிருஷ்ணாவுக்கு தெளிவாக புரிந்துவிட்டது. அவனுக்கு கிடைக்காத ஆர்டரை தங்களது நிறுவனம் கைப்பற்றிவிட்டதே என்ற காழ்ப்புணர்ச்சியும் கிருஷ்ணா மீதான அவனது கண்மூடித்தனமான வெறுப்பும் தான் அகிலேஷ் இந்த ஏற்றுமதி சரக்கை அழிக்க நினைப்பதற்கான காரணம். அந்த தகவல் அவனிடமிருந்து கசிந்து எப்படியோ நம்பத்தகுந்த வட்டாரங்களின் மூலம் ராகுலின் காதை அடைந்தது. அவனது எச்சரிக்கைக்கு பிறகுதான் அங்கே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இருந்தாலும் ராகுல் திருப்தி அடையாமல் ஒரு யோசனையை கூறினான் கிருஷ்ணாவிடம். அந்த யோசனையும் பண செலவுகளை பொருட்படுத்தாமல் உடனே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கிருஷ்ணாவை பொறுத்தவரை இது அவனது மான பிரச்சனை. அந்த அகிலேஷால் தன்னை ஜெயிக்கவே முடியாது என்று அவனது உச்சந்தலையில் அறைந்தார் போன்று அவனுக்கு புரிய வைக்கும் தருணத்துக்காக காத்திருந்தான் கிருஷ்ணா. துளசி தனது அறையில் அமர்ந்திருந்தவள் சுகன்யாவிடம் இந்த ஆர்டரை எப்படியாவது திருப்திகரமாக செய்து காட்டிவிட வேண்டும் என்ற உத்வேகத்துடன் பேசிக் கொண்டிருந்தபடியே டிசைன்கள் வைக்கப்பட்டிருந்த கோப்பை புரட்டி கொண்டிருந்தாள். மிகவும் நுணுக்கமானவை லேப்டாப்பில் மென்பொருள் உதவியால் வரையப்பட்டு சேமித்து வைக்கப்பட்டிருந்தது. கையில் உள்ள கோப்பையும் லேப்டாப் திரையில் தெரிந்த டிசைனையும் ஒப்பிட்டு பார்த்தவள் கையில் வைத்திருந்த குறிப்பேட்டில் விவரங்களை குறித்து கொண்டாள். அதன் பின்னர் ஜெயலட்சுமியிடம் போன் செய்து நாளை எத்தனை மணிக்கு அவரை சந்திக்க வர வேண்டும் என்று பேச ஆரம்பித்தவள் போனிலேயே சில டிசைன்கள் பற்றிய விவரங்களை அவர் கேட்கவும் ஆர்வத்துடன் கேட்ட அப்பெண்மணிக்கு புரியும்படி விளக்கம் கொடுத்தார். அதன் முடிவில், வாவ் துளசி, நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் நீங்க டென்ஷன் ஆகாம ஆன்சர் பண்ணதுலயே தெரியுது உங்களோட work dedication. I'm eagerly waiting to see you my dear young lady என்று நெகிழ்ச்சியுடன் கூறவும் துளசிக்கு உள்ளுக்குள் உற்சாக குமிழ்.
நீங்க ஆர்வத்தோடு கேட்கிறப்போ நான் எப்படி மேடம் எரிச்சல் படுவேன்? அதுவும் இல்லாம இது என்னோட ப்ரொஃபஷன் மட்டும் இல்ல, என்னோட சின்ன வயசு கனவு கூட. ஒவ்வொரு டிசைனும் வியாபார நோக்கத்துக்குன்னு உருவாக்குறதை விட நாங்க ரசிச்சு முழு மனசோட வரைய ஆரம்பிப்போம். இங்க நாங்கன்னு சொல்றது நான், என்னோட ஃப்ரெண்ட் அண்ட் என்னோட ஹார்ட் ஒர்க்கிங் எம்ப்ளாயீஸ். அவங்கள மாதிரி எம்ப்ளாயீஸும் உங்களை மாதிரி கிளைண்ட்ஸும் கடவுள் எனக்கு கொடுத்த வரம்னு நினைக்கிறேன் என்று மனப்பூர்வமாக கூறிவிட்டு போனை வைத்தாள். ஜெயலட்சுமியை ஓரிரு முறை வீடியோ கால்களில் பார்த்திருந்தால்தான் மேல்தட்டு பெண்மணியாக இருந்த போதிலும் எளிமை, கனிவு, திடம் நிறைந்தவராகவே தோன்றினார் அவர். உருவம் எப்படியோ அப்படியே பேச்சும். அதிர்ந்து பேசாத அப்பெண்மணியின் ஒரே செல்வ மகளின் திருமணத்துக்கான உடைகளைத்தான் துளசி வடிவமைக்கவிருக்கிறாள். நினைத்தாலே மனதுக்குள் இனம் புரியாத சந்தோஷம் எழுந்தது அவளுக்கு. தையல் படிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவளது பதினைந்தாவது வயதில் உதித்தது. அவளுடன் சேர்ந்து சுகன்யாவையும் இழுத்து கொண்டு பொதுத் தேர்வு விடுமுறையின் போது தையல் வகுப்பில் சேர்ந்தாள் துளசி. சுகன்யா முதலில் துளசிக்காக என்று சென்றாலும் பின்னர் அவளுக்குமே வெட்டுவது தைப்பதில் ஆர்வம் உண்டாக அவளும் ஒரு திறமை வாய்ந்த ஆடை வடிவமைப்பாளராக வேண்டும் என கனவு காண ஆரம்பித்தாள். ராமமூர்த்தி துளசிக்கு தையல் இயந்திரம் ஒன்றை வாங்கி தந்துவிட அவளும் சுகன்யாவும் எதையாவது வெட்டி தைப்பது என்று பொழுதை போக்கிக் கொள்வர். பதினெட்டாவது வயதிலேயே தங்களுக்கான உடையையும் தங்கள் குடும்பத்தினருக்குமான உடையையும் இரு பெண்களும் வடிவமைக்கத் தொடங்கவே ராமமூர்த்திக்கு வருடந்தோறும் அவரது பிறந்த நாளுக்கு இருவரும் குர்தா அல்லது சட்டையை பரிசாக அளிப்பது வாடிக்கையாகிவிட்டது. அப்படி ஆரம்பித்தவர்கள் இன்று ஊட்டியில் பெயர் சொல்லும் அளவுக்கு சிறந்த ஆடை வடிவமைப்பாளராக பட்டியலில் இடம்பெற்றனர். ஆனால் அப்படி இடம்பெற்ற பிறகுதான் துளசியின் கவலை அதிகரித்தது எனலாம். அது குறித்து சுகன்யா வினவினாள். நமக்கு ரொம்ப சீக்கிரமே இவ்வளவு பெரிய பப்ளிசிட்டி கிடைச்சதுல சந்தோஷம்தான் சுகி. இந்த இடத்துக்கு வந்தது நம்ம சாதனை கிடையாது, இதுல நிலைச்சிருக்கிறதா நம்ம சாதனை. அதுக்கு நம்ம இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் என்று சொல்லி விடுவாள். எப்படி தேவையற்ற பயம் அபாயகரமானதோ அதே போலதான் சின்ன சிறிய அலட்சியமும். பல நாள் சேர்த்து வைத்திருந்த மொத்த பெயரையும் கெடுத்துவிடும் வல்லமை அலட்சியத்துக்கு உண்டு. எனவேதான் துளசி ஒவ்வொரு ஆர்டர் கிடைக்கும் போதும் அது சிறியதோ பெரியதோ முழு மனதுடன் உடையை வடிவமைப்பாள். சுகன்யாவும் அவளைப் போலவேதான். ஒத்த சிந்தனையுடைய அத்தோழிகளின் கடின உழைப்புதான் இன்று மித்தி பொட்டிக்காக மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறான சிந்தனைகளுக்கிடையே மகளின் நினைவு வரவும் ஊட்டிக்கு போன் செய்து அவளிடம் மனமிட்டு பேசி சிரித்தாள். இந்த வீட்டின் அழகிய குலத்தை பற்றி மகள் ஆர்வத்துடன் விசாரிக்கவே, நெக்ஸ்ட் டைம் வரப்போ மித்தியே அழைச்சிட்டு வரணும் என்று எண்ணிக்கொண்டாள் துளசி. இப்படியே மாலை நேரம் வந்துவிடவும் சின்ன எஜமானி அம்மாளுக்காக சிற்றுண்டி தயாரானது. தேநீருடன் அதை சுவைத்த வண்ணமிருந்த துளசி கிருஷ்ணா அலுவலகம் முடிந்து திரும்பியதை ஓரக்கண்ணால் கண்டுவிட்டு கவனியாததைப் போல அசை போட்டுக் கொண்டிருந்தாள். கிருஷ்ணா அவர்களின் அறைக்கு சென்று உடைமாற்றிவிட்டு தோட்டத்தை நோக்கிச் சென்றதை ஓரக்கண்ணால் பார்த்தவள், ஒரு வார்த்தை என்கிட்ட பேசினா பொறஞ்சா போயிடுவான் என்று சொல்லிவிட்டு உதட்டை சுழித்து கொண்டாள். ஈகோ புடிச்சவன் என்று கிருஷ்ணாவை திட்டிவிட்டு தங்களின் அறைக்குள் முடங்கியவளுக்கும் சிறிது நேரம் வேலையில் கழிந்தது. தங்கள் அறையிலிருந்து வெளியே வந்தவள் தலைமை பணியாளரிடம் அனைவரையும் கிளம்புமாறு சொல்லிவிட்டு நாளைக்கு அனைவருக்கும் விடுமுறை என்றும் கூறிவிட்டார். எதற்கும் ஒரு வார்த்தை கிருஷ்ணாவை கேட்க வேண்டும் என்ற எண்ணம் அவள் மனதில் உதிக்கவே இல்லை. அனைவரும் கிளம்பிவிடவே கிருஷ்ணாவுக்கு பிடித்ததாக இரவுக்கு சமைக்க ஆரம்பித்தவள் வழக்கம் போல தந்தையிடம் பேசியபடியே இரவு சமையலை முடித்துவிட்டு தங்களின் அறைக்கு திரும்பினாள். சமையலறையின் வெம்மை கசகசப்பை உண்டாக்க அது போக குளிந்து உடை மாற்றிய பிறகுதான் மூச்சு விட்டாள். கிருஷ்ணா மாலையில் தோட்டத்துக்கு சென்றவன் இன்னும் வீட்டினுள் வரவில்லையே என்று அவளுள் கவலை எழவே தோட்டத்தில் அவனை தேடத் தொடங்கினாள் துளசி. எங்கு தேடியும் அவன் கிடைக்காமல் போகவே சுற்றி முற்றி பார்த்தவள் நீச்சல் குளத்தின் மரச்சாய்வு இருக்கையில் சாய்ந்திருந்தவனை கண்டதும் அவனிடம் சென்றாள். அங்கே இரு கைகளையும் தலைக்கு தலையணையாக்கி கால் நீட்டி படுத்திருந்தவனின் பக்கவாட்டு பார்வையில் துளசி விழவே எழுந்து அமர்ந்தான். அவனது விழிகள் எதிர்புறம் விரித்திருக்க துளசி அவனுக்கு அருகில் கிடந்த இன்னொரு இருக்கையில் அமர்ந்தவள் அன்று முழு நிலவுக்கு முந்தைய நாள் என்பதால் வெள்ளை பந்து போல உருமாறத் தொடங்கியிருக்கும் நிலவை சுட்டி காட்டியபடி, ரொம்ப அழகா இருக்குல்ல கிரிஷ், வானத்துக்கு அழகே நிலாதான், இந்த ஸ்டார்ஸ் எல்லாமே ஒப்புக்கு சப்பானி மட்டும்தான் என்று பேச ஆரம்பிக்க கிருஷ்ணாவோ, ம் நிலாவோட ஒரு பக்கம் ரொம்பவே அழகுதான், ஆனா மனுஷங்க கூட பார்க்காத அதோட இன்னொரு பக்கம் ரொம்பவே ஆபத்தானதுன்னு சொல்லுவாங்க. அது எந்த மாதிரியான பகுதின்னு இதுவரைக்கும் யாருக்கும் புரியல. சில மனுஷங்களும் நிலா மாதிரிதான். வெளியாட்களுக்கு அவங்களோட அழகான பக்கம் மட்டும்தான் தெரியும். ஆனா கூடவே இருக்கிறவங்களுக்கு தான் அவங்களோட இன்னொரு பக்கம் தெரிஞ்சிருக்கும் என்று மறைபொருள் வைத்து பேச துளசிக்கு உள்ளே எழுந்து சென்று விடுவோமா என்று தோன்றியது என்னவோ உண்மை. ஆனால் நீ மட்டும் அவனை கம்மியாவா பேசுன? வார்த்தைக்கு வார்த்தை ஒழுக்கங்கெட்டவன் ஒழுக்கங்கெட்டவன் சொல்லி அவனை நீ சாகடிக்கல, பதிலுக்கு அவன் பண்றான். நியாயப்படி உனக்கு கோவமே வரக்கூடாது துளசி என்று அவளது மனசாட்சி அறிவுறுத்தவே துளசி அதை ஆமோதித்த வண்ணம் பேச்சை மாற்றினாள். நான் நாளைக்கு சர்வன்ஸ் யாரையும் வர வேண்டான்னு சொல்லிட்டேன் கிரிஷ் என்றவளை பார்வையாலேயே கேள்வி கேட்டவனிடம், நாளைக்கு நம்ம ரெண்டு பேர் மட்டும்தானே, சோ நம்மளே ஏதாவது சிம்பிளா செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்னு நினைச்சேன். உன்னை பத்தி முடிவெடுக்கிறதுக்கு உனக்கு உரிமை இருக்கு துளசி, எனக்கும் சேர்த்து நீ எப்படி முடிவு பண்ணலாம் என்று இறுகிய குரலில் கேட்டவனின் பார்வையில் இருந்த அந்நிய தன்மை ஒரு நிமிடம் துளசியை அதிர வைத்தது. ஆனால் அவளது கலங்கிய முகத்தை பார்த்த அடுத்த நொடி கிருஷ்ணாவின் முகம் சீராகிவிட்டது. துளசி கூட தனது கண்ணில்தான் பிரச்சனையோ என்று எண்ணும் அளவுக்கு அவனால் விரைவாக மன உணர்வுகளை முகத்தில் காட்டாமல் மறைக்க முடிந்தது. இருந்தாலும் அவனது கேள்விக்கு பதிலளிக்க வேண்டிய கடமை தனக்குள்ளதால் தொண்டையை சிறுமிக் கொண்ட துளசி, It's okay, நான் வேணும்னா மார்னிங் அவங்கள லேட்டா வர சொல்லிடுறேன் என்று உணர்ச்சியற்ற குரலில் சொல்லிவிட்டு எழுந்து வீட்டினுள் ஓடி மறைந்தாள். இப்போது கூட அவள் தன்னிடம் ஆதுரத்துடன் பேசவில்லையே என்று வருந்தியவன் மீண்டும் அந்த இருக்கையிலேயே சாய்ந்து கொண்டான். எந்த ஒரு உறவுக்கும் நம்பிக்கைதான் அச்சாணி. அது கழன்று விட்டால் எப்பேற்பட்ட உறவையும் குலைக்கவிழச் செய்துவிடும். இதை அவர்கள் இருவரும் உணர்ந்திருந்தும் மனதளவில் பிரிந்திருந்ததுதான் விந்தை.